திருச்சிற்றம்பலம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாஸ்தா பரபிரம்மா தஸ்மதே ஸ்ரீ குருவே நமக. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி பலனை தாங்க பார்க்க போகிறோம். கும்பராசிக்கு எப்படி நிறைஞ்ச கலசங்க. அவங்க அவங்ககிட்ட எது உண்மை எது பொய்ன்னு கண்டுபிடிக்கவே முடியாது. அவங்க சொன்னாதான் அது உண்மையா அப்படின்னு தெரியும், அவங்க சொன்னாதான் அது பொய்யான்னு தெரியும். ஆனால் அவங்க வாயை வச்சே நிறைய இடத்துல அவங்க பிரச்சனைக்குள்ளே ஆவாங்க. அவங்களுக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது அதை பார்ப்பாங்க. குரு வந்து உங்களுக்கு ரிஷபராசி, மேசராசிலேருந்து ரிஷபராசிக்கு போகிறாருங்க மே மாதம். அந்த ரிஷபராசிக்கு போகிறப்ப நாலாவது வீடு குரு இருக்கார். நாலாவது வீட்டில் குரு இருக்கார். அந்த நாலாவது வீட்டில் குரு வந்து எப்பயுமே தாய் ஸ்தானங்க. உங்கள் தாயை நீங்கள் எப்பயுமே நல்லபடியாக பார்த்துக்கிறவங்க தாங்க அந்த கும்பராசிக்காரவங்க. அந்த தாய்க்கு நீங்கள் என்ன வேணுமோ அந்த தேவைகளை அப்பப்போ ஃபுல்ஃபில் பண்ண மாட்டீங்க. அப்புறமேட்டு பார்த்துக்கலாம், அந்த அவசர செலவாக அப்புறமேட்டு பார்த்துக்கலாம், அதை தாங்க ஒதுக்கி வைக்காதீங்க. நீங்கள் அப்பப்போ உங்கள் தாய்க்கு என்னென்ன செய்கிறீங்களோ அது ஃபுல்லாக நடக்கும். அது ஃபுல்லாமே உங்களுக்கு ஒவ்வொன்றும் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். உங்கள் அம்மாவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வருமானம் ஈட்டிக்கிட்டே வரும். உங்கள் அம்மா வச்சு நீங்கள் எந்த பிஸ்னஸ் செஞ்சாலும் உங்கள் அம்மா, ஐ மீன் உங்கள் அம்மா பேர் வச்சு, இப்போ உங்கள் அம்மா பேர் வச்சு ஒரு பலகை போட்டு இந்த பிஸ்னஸ் செஞ்சீங்கன்னா அந்த பிஸ்னஸ் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். அதேமாரி தாய், உங்கள் தாயோட காலில் ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனீங்கன்னா அந்த விஷயம் நல்லபடியாக இருக்கும். ஒரு விபூதி போடுங்கம்மா, மா விபூதி போட்டு விடுங்கம்மா, நான் நான் போயிட்டு வரேன், ஒரு நல்ல விஷயமா வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லி உங்கள் அம்மா காலில் ஆசீர்வாதம் வாங்கிட்டு போங்களேன், அந்த அளவுக்கு அமோகமாக இருக்கும். குருவோட குரு அந்த ஸ்தானத்துலேயே உங்களுக்கு வந்து உட்காந்துருப்பார். அதுமாரி உங்களோட சொத்து, ஒரு சொத்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலுமே இந்த விஷயம் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு ஜுவல் வாங்கணும்னு ரொம்ப நாளாக ஆசைங்க, ரொம்ப நாளாக ஆசை, அந்த நகைக்கடையில் அந்த டாலர் செயின் என் கழுத்தில் போட்டு பார்க்கணுன்னு ஆசைங்க அப்படின்னு ரொம்ப நாள் யோசிச்சிருப்பீங்களே, அது சாத்தியப்படுங்க. அந்த நகையை வாங்கி அணிகிற அளவுக்கு சாத்தியப்படும். அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும். அந்த அளவுக்கு வருமானம் ஈட்டக்கூடிய விஷயமா இருக்கும். ஒரு வீடு வாங்கணும், ஒரு நிலம் வாங்கணும், ரொம்ப நாள் எனக்கு ஆசை, என் பேரில் ஒரு வீடு வாங்கணும், ஒரு சொத்து வாங்கணும், அது நிச்சயம் நிறைவேறும். அந்த சொத்தோட மூமெண்ட்டுக்கு நீங்கள் பண்ணலாம். குருவோட அஞ்சாவது பார்வையாக உங்களுக்கு வந்து எட்டாவது ஸ்தானத்தில் பார்க்குறாருங்க. நான் தான் சொன்னேன்ல, உங்கள் கர்மஸ்தானம், உங்களோட பாவ கணக்கு புண்ணிய கணக்கு அந்த ஸ்தானத்தில் தான் இருக்கும். அதுவும் உங்களுக்கு ஆறாவது காலபுருஷ தத்துவத்தில் ஆறாவது வீடு, ஆறாவது வீட்டில் அந்த எட்டாவது வீடாக அமைஞ்சிருக்கு. அந்த எட்டாவது வீடு உங்கள் ராசியிலேருந்து அமைஞ்சிருக்கு. அப்போ உங்கள் கர்மஸ்தானம் அந்த கன்னி வீட்டில் தான் இருக்குது. அந்த கன்னி ராசியை வச்சு உங்களுக்கு எந்த அளவுக்கு மூவ்மெண்ட் இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கரெக்டான விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும், சாதகமான விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் எப்படி கர்மா கழிக்க முடியும்னு உங்களுக்கு ஏதாவது சின்ன பிரச்சனை வரும். ஒரு அப்பண்டிஸ் வந்துடலாம், குட குடல் சார்ந்த விஷயங்கள் வந்துடலாம், குடல் இறக்கம் வந்துடலாம், இந்த மாதிரி வயிறு சம்மந்தமான விஷயங்கள். ஏன்னா கர்மஸ்தானம் என்ன, எட்டாவது வீடுங்கிறது வயிறு. இந்த வயிறு சம்மந்தமான விஷயத்துல தான் உங்களை போட்டு அப்படியே வாட்டி வதைக்கும் கும்பராசிக்காரங்களுக்கு. வயிறில் ஏதாவது அசிடிட்டி ஃபார்ம் ஆகுது, வயிறில் ஏதாவது குடல் இறக்கம் வந்துருச்சு, இந்த மாதிரி வயிறு சார்ந்த விஷயத்தை போட்டு உங்களுக்கு வாட்டி வடை வதைச்சிரும். அதனால் உணவு சார்ந்த பொருட்கள் எல்லாத்துலேயும் கரெக்டாக டயட் எல்லா விஷயத்துலையும் கரெக்டாக இருந்தீங்கன்னா அந்த வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் வராது. காலத்தில் உங்களை கட்டாயப்படுத்தி உங்களை கஷ்டப்படுத்தக்கூடிய மருத்துவ செலவு கொண்டு வரக்கூடிய விஷயங்கள் உங்களை விட்டு விலகும்.
இந்த வயிறு சம்மந்த விஷயத்தை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கரெக்டாக கொண்டு வந்துக்கிட்டீங்களோ அது கரெக்டாக உங்களுக்கு இருக்கும். அவரோட ஏழாம் பார்வையை உங்கள் பத்தாவது வீடையும் பார்க்குறாரு. சனியும் உங்களுக்கு பத்த உங்களுக்கு பத்தாவது பார்வையாக பார்க்குறாரு. ஏழாம் பார்வையை குரு பகவான் பார்க்குறாரு. பத்தாம் பார்வையை உங்களுக்கு சனி பகவான் அந்த இடத்துல பார்க்குறாரு. ரெண்டு பேரும் உங்களுக்கு அந்த விதத்தில் பார்க்குறப்ப வந்து உங்களோட வீ இதில் என்ன விஷயம்னா, பத்தாம் பார்வையை அவர் பார்க்குறப்ப வந்து உங்களுக்கு பத்தாவது வீடாக இருக்கிறதுமே அதான். குரு வந்து ஏழாவது வீடாக பத்தாவது வீடாக பார்க்குறாரு. அப்போ உங்கள் தொழில் தொழில் சார்ந்த விஷயங்களில் வந்து பல விஷயங்கள் லாப நஷ்டம் லாப நஷ்டம் லாப நஷ்டம்னு போய்கிட்டே இருக்கும். தொழில் ஓடுமா ஓடாதா, இருக்குமா இருக்காதா, அப்படியே ஒரு மன ஓட்டத்திலே இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ உங்களுக்கு அந்த தொழில் ஸ்தானத்தை வந்து குரு பார்க்குறனால உங்களுக்கு அந்த தொழில் ஓரளவுக்கு நஷ்டம் இல்லாமல் போய்கிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் வேலை பார்க்குற இடத்துலையுமே அந்த வேலையை விட்டு நம்மளை தூக்குற அளவுக்கு வந்துட்டாங்களே, இந்த அளவுக்கு நம்ம வேலையில் அப்படியே கவனக்குறைவு இல்லாமல் செஞ்சுட்டோம் அப்படின்னு ஒரு மன ப பயம் கொடுத்துக்கும். அந்த விஷயமே உங்களுக்கு வேலை விஷயத்துலையும் கரெக்டாக இருக்கும். வேலை சின்சியராக பார்ப்பீங்க. உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு பல விதமாக பிரச்சனை இல்லாமல் போகும். அப்புறம் போஜனஸ்தானம், இப்போ சனியும் பார்த்தாரு குருவும் பார்க்குறாரு. போஜனஸ்தானத்தில் என்றைக்கும் குறைச்சல் வராதுங்க அந்த கும்பராசிக்காரங்களுக்கு. காசு இருக்கோ இல்லையோ, வருமானம் சம்பாதிக்கிறீங்களோ சம்பாதிக்கலையோ, மூணு வேளை சாதம் சாப்பாடு உங்களுக்கு எப்பயுமே இருக்கும். அண்ணா அன்னலட்சுமி எப்பயுமே உங்கள்கிட்ட இருப்பாங்க. குரு பகவான் பத்தாவது இடத்த ஏழாவது பார்வையாக பார்க்குறப்ப உங்களுக்கு அது எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அதே நேரம் உங்கள் பன்னெண்டாவது வீட்டை வந்து ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறாங்க. அப்போ நீங்கள் கடன் இல்லாமல் இருக்கணுங்க. கடன் இல்லாமல் இருந்தால் தூக்கம் நிச்சயம் வரும். கடன் இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் இருக்கணும். அயன சயன சா ஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த அயன சயன ஸ்தானத்தை தூக்கமின்மை இல்லாமல் சின்ன சின்ன பிரச்சனைகள் கஷ்டப்பட்டாலும் இப்போ அந்த பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கணும். உங்கள் முதலீடு இந்த குரு பயிற்சி ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு முதலீடுக்கு செய்கிற அளவுக்கு இன்கம் இன்கம் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த முதலீடை கொஞ்சம் குழப்புறதுக்கு தான் சனி பகவான் பக்கத்திலே இருக்கார். சனியோட வீட்டில் தானே பார்க்குறாரு. அந்த சனி பகவான் கொஞ்சம் குழப்படி பண்ணுவார். இதை செய்யாத, அதை செஞ்சிருக்கலாம்ல, அதை செஞ்சால் இன்னும் நல்லா இருந்திருக்கும்ல, ஒரு ரூபா கிடைக்கிற இடத்துல பத்து ரூபா வந்திருக்கும்ல அப்படின்னு அப்போல்லாம் குழப்பி விடுவார். நீங்கள் குழப்பாமல் கரெக்டாக அந்த முதலீடை கரெக்டாக செஞ்சீங்கன்னா உங்கள் ஃப்யூச்சரில் நிச்சயம் நல்ல பலனை அனுபவிப்பீங்க. வாழ்க்கையில் எல்லா விஷயத்துலையும் சிறப்பாக இருக்கும். உங்கள் குடும்பஸ்தானமாக இருக்கட்டும், உங்கள் வேலை ஸ்தானமாக இருக்கட்டும், எல்லாமே சிறப்பாக கொண்டு போய்கிட்டு இருக்க நேரத்தில் தடுமாறாமல் போனாவே நல்லது. குரு பயிற்சி ஆன அடுத்த நிமிஷமே உங்களுக்கு வந்து ரிஷபராசிக்கு குரு வந்த நிமிஷத்துல இருந்து உங்களுக்கு லாபஸ்தானம் நல்லபடியாக வேலை பார்த்துக்கிட்டே இருக்கும். அந்த முதலீடு வந்துக்கிட்டே இருக்கும். அந்த முதலீடு எந்த விதத்தில் நீங்கள் கைடன்ஸ் பண்ணி எந்த விதத்தில் கொண்டு போகணுமோ அந்த விதத்தில் சிறப்பாக கொண்டு போனீங்கன்னாவே கும்பராசிக்கு சிறப்பான அமைப்பு இருக்குங்க. நீங்கள் க வியாழக்கிழமை வியாழக்கிழமை விரதம் இருந்து கோயிலுக்கு போய் சுண்டக்கல்லை நெய்வேத்தியம் செஞ்சு அந்த நெய்வேத்தியத்தை வர பக்தர்களுக்கு கொடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு இன்னும் அமோகமாக இருக்குங்க. நீங்கள் அன்னதானமும் செஞ்சுட்டு வந்தீங்கனாலும் இன்னும் சிறப்பாக இருக்குங்க. அன்னதானம் எவ்வளோக்கு எவ்வளோ செய்கிறீங்களோ அதுவுமே உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப சிறப்பாக அமைச்சு கொடுக்குங்க. தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். அந்த அன்னதானம் குருவோட ஸ்தலத்திலே நீங்கள் செஞ்சீங்கன்னா இன்னும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. வாழ்க்கையில் பல மடங்கு முன்னேற்றம் இருக்கும். தில்லையம்பலம்.